கண்ணீரை காண்கிறேன், ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே உனக்குள்ள விசுவாசம் நிலைத்திருக்கிறது நிச்சயித்திருக்கிறேன். பெற்றோர் மூலம் வரக்கூடிய அந்த விசுவாசம். அடுத்து பாருங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து, ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் ரெண்டு வ ரெண்டு வசனங்களையும் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் பதினாறு பதினாலு பதினைந்து.
அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள்.
ஆ லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள்.
பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவன் என்று
அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவன் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள்.
என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள்.
அல்லேலூயா. பவுல் பேசினவர்களை கேட்டு இருதயம் திறக்கப்பட்ட அனுபவங்கள். அல்லேலூயா. இது நிறைய உங்களுக்கு நீங்க என்ன அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு ஊழியக்காரர் அல்ல ஒரு விசுவாசியா இருக்கட்டும், பேசுகிற சில காரியங்களை கொண்டு கேட்கிறவருடைய இருதயங்களை கர்த்தர் திறப்பார். அப்படி சிலவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். அதான் சில வித்தியாசமான சூழ்நிலை போகிறவங்க ஏதோ ஒரு வார்த்தையை கேட்டு சரிங்க என் முடிவை மாற்றிட்டேன் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். எல்லாருக்கும் நடக்கும், பல விதங்களில் நடக்கும். ரட்சிப்புக்கு இது ஒரு வாசலாக இருக்கிறது. தேவன் ஒருவனை ரட்சிப்புக்கு ரட்சிக்க வேண்டுமானால் இது ஒரு பாதையாக இருக்கிறது, இது ஒரு வழி. வார்த்தைகளை கொடுத்து இருதயத்தை திறக்கிற தேவன். ஆண்டவர் ஆத்தனை கேட்டார், மகனே உன் இருதயத்தை எனக்கு தா. இப்படி ரட்சிக்கப்பட்டவங்க இங்க வந்திருக்கலாம். ஒரு பிரசங்கத்தை கேட்டு, செய்தியை கேட்டு, அல்லது ஒரு பாடல் உள்ள அடியை கேட்டு தன் இருதயத்தை இயேசு கொடுத்து ரட்சிய மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவர்கள் அந்த கூட்டம் இங்கே இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்றேன், அப்போஸ்தலர் இருபத்தொன்னு ஒன்பது வாசிங்க.
இது முதல் முதல் காரியத்தை சார்ந்தது தான். அப்போஸ்தலர் இருபத்தொன்று ஒன்பது.
தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியாஸ்திரிகளாகிய நாலு குமாரத்திகள்
ஆ தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாகிய கன்னியாஸ்திரிகள் நான்கு குமாரத்திகள்
அவனுக்கு இருந்தார்கள்.
பிலிப்புக்கு இருந்தார்கள். பிலிப்போரு அந்த இது இது பிலிப்போர் ஊழியக்காரர், இந்த கந்தாகே தேசத்து மந்திரி எல்லாம் செஞ்சவர், உதவிக்கு ஏற்படுத்தப்பட்டவர். தீர்க்க தரிசனம் சொல்லுகிற நான்கு பேர் இருந்தார்கள். அவங்க எப்படி ரட்சிப்பார்கள் சொல்லப்படலை. அந்த குடும்பத்தின் அந்த அவர்கள் கற்றுக் கொடுத்தது ஏற்கனவே சொன்னால தீமோத்தேயு அதே காரியம்தான். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதன்படி அவர்கள் விசுவாச பெற்றோருக்கு பெற்றோருடைய பிள்ளைகள் விசுவாச பிள்ளைகளாகவே உருவாகி விடுகிறார்கள். சரி, அது போட்டும். அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் பெற்றோர் விசுவாசம் இல்லை, நானும் அப்படி இல்லை, நானும் இயேசுவை நான் தற்செயலாக கண்டவன். அது அப்படி சில அனுபவம். சிலவங்க வியாதின்னு சொல்லுவாங்க, ரொம்ப கடன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, வேலையே இல்லைன்னு சொல்லுவாங்க. பலவித சூழ்நிலையில் மனம் நொந்து சாக போனேன் அப்போ சந்திச்சேன்னு சொல்லுவாங்க. சில சந்திப்புகள் நாம் எப்படி இருந்திருக்கோம் அப்படியும் வந்திருக்கலாம். சில சந்திப்புகள், இந்த சந்திப்பு இல்லாமல் ஒரு கூட்டம் வந்திருப்போம். நல்லா புரிஞ்சுடுங்க. இருதயம் திறக்கப்படலை, என் பெற்றோர் எங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்தலை, ஒரு விசேஷ சந்திப்பும் இல்லை, நான் கஷ்டப்பட்டு என்னடா செய்யலான் இருந்தேன், அப்போ எனக்கு ஆண்டவர் உதவி செய்தார், அதனால கோயிலுக்கு வரேன், அதுவும் இல்லை. ஆனால் கோயிலுக்கு நான் வாரேன். எதுக்கு வரேன்? நான் வீட்டு பக்கம் உள்ள அந்த பிரதர் கூப்பிட்டாரு, வாங்கன்னு கூப்பிட்டாரு, நான் வாரேன். அல்லேலூயா. அவர் நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்டாரு, நல்லா இருக்குன்னு சொன்னார், அதனால வாரேன். அவ்வளோ. இன்னொரு ஆட்டு கேளுங்க, எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் அங்கே தான் போகிறாங்க. நம்ம அண்ணன் தம்பி சித்தப்பால் அங்கே தான் போகிறாரு. ஒரு காரியம்னா நம்ம சேர்ந்து நிற்கலாம்ல, அதுக்கு அங்கே போகிறேன், வேறு எதுக்கும் கிடையாது. Just to maintain his family relationship, someone is coming to the church. ஏன்னா முதல்ல சொன்னது என்னுடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டாரு, பக்கத்தில் ஃப்ரெண்டு கூப்பிட்டாரு, ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறான். அடுத்து அந்த பாஸ்டர் ஆள் கொள்ளலாம், நல்ல பாஸ்டர் இருக்கும், அப்படி நான் நல்ல பிரச்சனை பண்ணுறாரு, எங்கேயும் ஜம்முன்னு போய் தான் செய்கிறாரு, நல்ல மரியாதை இருக்குது, பேர் இருக்குது, அதனால போகிறேன். அந்த சர்ச்சு நிறைய கூட்டங்க, அங்கே போகிறோம். திரள் கூட்டம்னா எப்படி நம்ம யாரும் என்ன தனியாக கவனிக்க மாட்டாங்க. இந்த சின்ன சபையில் போங்க, நீங்கள் யார், எங்கேருந்து வாரீங்க, என்ன செய்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டீங்களா, நான் சார் இதெல்லாம் கேட்டு அடுத்து உங்கள் வீட்டுக்கு வரலாமா எப்போ? இது பெரிய சபைகளுக்கு போனால் அவ்வளோ பிரச்சனை கிடையாது. நம்ம பாட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். சபைக்கு போகலன்னு உள்ள பிரச்சனையும் தீரும், வசனத்தை கேட்கற உள்ள பிரச்சனையும் தீரும், எல்லாமே சரியாயிரும். அதுக்காக போயிட்டுருக்கேன். இன்னும் பலவித காரணங்கள் இருக்கலாம், பலவித காரணங்கள்.
நன்மையான சில தீமையான காரியங்களும் இருக்கலாம், அதுக்காக வரலாம். இன்னும் பெரிய கட்டுறோம் சர்ச்சு, பெரிய சர்ச்சுக்கு ஏற்பட்ட பெரிய சர்ச். ஆமாம், ஏன்னா சில பெரிய சர்ச்சுகள்லாம் காணும்போது என்ன எனக்கு தோணும் தெரியுமா? நான் சொல்லி சொல்லிட்டுனா தெரியல, சொல்லி சொன்னா சொல்லியிருந்தா மன்னிச்சிங்க. ஆண்டவர் ஒரு ஓமை சொன்னார்ல, ஓமை இல்லை, அது நடந்த சம்பவம் மாதிரி இருக்கும், சரித்திரமாக இருக்கலாம். ஒரு ஐஸ்வர்யவான் லாசரு, ஐஸ்வர்யவான் லாசரு தெரியுமில்ல உங்களுக்கு? இருக்கட்டும். அது யார் தெரியும்? எதுக்கு சொன்னார் தெரியுமா? நம்ம பல காரியங்கள் நினைப்போம், அது சரிதான் இருக்கட்டும். ஆனால் அதற்குள்ள இன்னொன்று மறைந்திருக்கிறது. இப்போ ரீசெண்டாக ஒரு ரோட்டில் வரும்போது பெரிய சர்ச்சை பார்த்தேன். எனக்கு அதுக்கு மேலே டாப்பை நான் பார்த்துட்டு இல்லை, அதனால் பைக் கொஞ்சம் அப்புறம் நிப்பாட்டின்னு பார்த்துட்டாது போவோமே அப்படி பார்த்தேன். அப்போ தான் எனக்கு உள்ளத்தில் ஞாபகம் வந்து, இதுதான்டா ஐஸ்வர்யவான், இவன் தான் ஐஸ்வர்யவான். லாசர் யாரு? வீட்டுக்கு நேரம் ரெண்டு சீட்டை போட்டு இங்கேயும் வடக்கையும் நிறைய இடத்துல ஆராதனை நடக்கல, அதுதான் லாசர். புரியுதா? வீட்டு திண்ணையிலையும் ஓரங்கள்லையும் சில சின்ன ரூம்லையும் சில ஆராதனை நடக்கு, இன்னைக்கு நடக்கு. அதுதான் லாசரு. அது ஆராதனை தான், இங்கே ஆராதனை தான். ஐஸ்வர்யவான் லாசரு. புரியுதா? அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். ஆகவே பல விதங்கள்ல ரட்சிக்கப்பட்டு நீங்க வந்திருக்கலாம். சிலங்க ஐஸ்வர்யன்ட்ட போவாங்க, சிலங்க லாசர்கிட்ட போவாங்க. நம்முடைய ரட்சிப்பின் நிலைமைகள் பல விதங்கள் இருக்கலாம். ஆனால் சபைக்கு வந்த நீங்கள் உண்மையான மனம் திரும்பின அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்களா என்பதுதான் இன்றைய கேள்வி. இப்படியெல்லாம் யாரோ கூப்பிட்டாங்க, யாரோ போனாங்க அப்படின்னு வந்திருக்கீங்களா? பேட்ரிக் பிரதர்கிட்ட கேட்டால் சொல்லுவார், அவரு வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேரை சொல்ல நினைக்காங்க, நான் தைரியம் சொல்லுவேன். ஏன்னா அவர் நம்ம நம்ம தம்பி மாதிரி தான் வந்திருக்காரா? சரி சரி. அவர்கிட்ட எப்படி இருந்தான்னு கேட்டால் சொல்லுவார், பெரிய கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஒரு கல்யாணத்துக்கு போனேன். அப்போ நானும் என் பஞ்சாயத்து போயிருந்தோம். அப்போ பாஸ்டர் அங்கே வந்திருந்தார். அப்போ உடனே என் பஞ்சாயத்து என்கிட்ட இதுதான் பாஸ், இது வாங்க, இதுதான் இவர் தான் எங்கள் பாஸ்டர்னு அறிமுகப்படுத்தினாங்க. அவர் என்னோட பாஸ்டர் நல்லா பேசிட்டார். பொதுவாக பாஸ்டர் அதிகம் பேச மாட்டாங்க, இவர் நல்லா பேசிட்டார், அதுலேருந்து இவர் கோயிலுக்கு போகணும்னு தீர்மானிச்சேன் அப்படின்னு சொல்லலாம். சரியா பிரதர்? கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்ட இடத்துல வேதத்தை சொல்லலை, ஒன்றும் சொல்லலை.
வந்துட்டார். அவரை இன்னும் கேட்டால் சொல்லுவார், தப்பி தேவர் வீட்டுக்கு சாயங்காலம் போயிட்டோம்னா பேசி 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 அந்த சின்ன நெத்தலி மீன் இருக்குல்ல, அதுவும் மாங்காயும் போட்டு சாப்பாடு தந்து ரெண்டு மணி நேரம் பேசிட்டு போகிறதான் விடுவார். அதனால சர்ச்சுக்கு போகிறேன். எல்லாம் சரிதான் பிரதர். ஆனால் மனம் திரும்புதல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கா? அதுதான் கேள்வி. ஹல்லேலூயா. ஏதோ ஜென்ரலாக பேசியிருக்கேன்னு நினைக்காதுங்க, நான் பேசுறது முக்கியமான காரியம். மத்தேயு மூணு ரெண்டு ஆறெல்லாம் முன்ன வாசிட்டோம். மனம் திரும்புங்கள். மத்தேயு மூணு ரெண்டுல ஆறாவது வசனம், மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் யோவான் இன்னொரு காரியத்தை சொல்லுவார். அதோட சேர்த்து என்ன சொல்றாருன்னா, ரெண்டுல சொல்லுவார், யோவான் மூணு ரெண்டுல மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது பிரசங்கம் பண்ணார். ஆறு ஆறாவது வசனத்தில் சொல்லுவார், அந்த ஜனங்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். மனம் திரும்பினவர்கள் பாவத்தை அறிக்கையிட்டார்கள். நீங்க மனம் திரும்பினு சொன்னீங்க, நல்ல சந்தோஷம். உங்கள் வாழ்க்கையில பாவம் என்னன்னு நீங்க கண்டீங்களா? கண்டுதானே அறிக்கையிட்டீங்க. பாவம் என்ன என்று காணாமல் மனம் திரும்புதல் இல்லை. தன்னில் பாவம் உண்டென்று உணராத ஒருவன் மனம் திரும்ப வேண்டிய மனம் திரும்பவே முடியாது. எப்படி மனம் திரும்ப முடியும்? பாவம் தான் இல்லையே. அப்ப பாவத்தை உணர்கிறவன் தான் மனம் திரும்புகிற அனுபவத்துக்கு வர முடியும். மனம் திரும்புகிற அனுபவத்திற்கு வந்தால் அவன் பாவத்தை விட வேண்டும். பாவத்தை விட்டு அவன் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். பழக்க வழக்கங்கள் முந்தினவை மாற வேண்டும். மனம் திரும்பி அவர்கள் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஞானஸ்நானம் பெறுவதற்கு என்ன தேவை? ஒரு பூர்ணமான வேத அறிவு, தியாலஜி, அது தேவை என்று சிலர் எண்ணிக்கொள்றாங்க. இல்லை, மனம் திரும்ப ஞானஸ்நானத்திற்கு உங்களுடைய விசுவாசம் தேவை, மனம் திரும்புவது தேவை. என்னெல்லாம் தியாலஜி உண்டு அறிய வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அறிய வேண்டான்னு சொல்லலை, அதை ஒரு அதோட உண்மை சொல்கிறேன். நான் வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லாத்தையும் அறிந்துதான் தெரிந்துதான் அன்பு ஞானஸ்நானம் அப்படி கிடையாது. அப்படி ஆண்டவர் சொல்லலை. கட்டளையே அப்படி கொடுத்தாரு. நீங்கள் உலகெல்லாம் போய் சகல ஜாதியை சீஷராக்கி பிதாகுமார் பரிசுத்த நாமத்தால அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அதுக்கு பிறகு என்ன, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அவர் ரட்சிப்புக்கு தேவையானது என்ன? முதல்ல மனம் திரும்புதல். அதை கேட்கிறோம், வார்த்தையை கேட்கிறோம், உணர்கிறோம், பாவத்தை உணர்கிறோம். எல்லாரும் உணர்வாங்க. பாதி பேர் அதில் பாவத்தை இதை அறிக்கையிடுறாங்க. அறிக்கையிட்டவங்க ரட்சிக்கப்படுறாங்க. இருதயத்தை கடினப்படுதான் போயிடுவான். எனக்கு இதை விட முடியாது, குடியை விட முடியாது, அல்லது நம்ம கேலி கூத்தை விட முடியாது, அவன் போயிடுவான் உணர்த்தப்பட்டாலும். அதுதான் இருதய கடினம். பாதி பேர் என்ன செய்றாங்க? அதை இருதயத்தை கடினப்படுத்தாமல் நான் செய்தது தவறு, நான் இனி இந்த பாவ பழக்க வழக்கங்களில் போக மாட்டேன், எனக்கு பாவம் வேண்டாம், நான் இயேசுவோடு நான் சேர்த்து கொள்கிறேன் என்று தீர்மானித்து வருவான். நான் தனியால் நடந்துக்கிடுவேனா, என்னால் முடியுமா, அப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி யோசிப்பது எதை பொறுத்தவன்னு தெரியுமா? எதை பொறுத்தது தெரியுமா? நீங்கள் தப்பா நினச்சிட்டாங்க, கொஞ்சம் குலக்கில இருக்குன்னு. ஒரு ஸ்திரீக்கு ஒரு குழந்தை பிறகிறது. ஒரு குழந்தை ஒரு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அந்த பிள்ளை எல்லாம் இது குழந்தை பிறவதற்கு எல்லா சூழ்நிலையும் இருக்குது. மெடிக்கல் நார்மல் டெலிவரி, நார்மல் என்ன குவைட் நார்மல், ஒரு பிரச்சனை இல்லை. பிள்ளைங்க ரொம்ப சின்ன பிள்ளை தான், தலையெல்லாம் சின்ன தலை தான், ஒன்று ஒரு பிரச்சனை இல்லை, கொடி ஒன்றும் சுற்றலை. ஆனால் பிரச்சனை அந்த பிள்ளை சொல்லுது, நான் வெளியே போனால் நான் நடந்துக்கிட மாட்டேன், அதனால் போக மாட்டேன்னு சொல்லுது. புரியுதா? அப்படி சொல்லுமா? ஆ நான் இதுவரை அம்மா வயத்தில் அப்படியே ஆடிட்டு தொட்டில் மாதிரி கிடந்தேன், என்னை வெளியே கொண்டு போனால் நான் எப்படி எழும்புவேன், எப்படி நடப்பேன், என்னாலும் நான் போக மாட்டேன் வெளியே அப்படின்னு சொல்லுமா? நான் எப்படி நான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரோட இருப்பேன்னு சொல்கிறவங்க இப்படித்தான் சொல்கிறாங்க. அல்லேலூயா. ஏற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை, அறிக்கையிட வேண்டியது நம்முடைய கடமை, விசுவா மனம் திரும்ப வேண்டியது நம்முடைய கடமை, நடத்துவது அவருடைய காரியம். அல்லேலூயா. நடத்துவது அவருடைய காரியம். ஒரு குழந்தைய இந்த உலகத்தில் எப்படி நான் இருப்பேன் பொழைப்பேன்னு எண்ணாம அது வெளியே வருதே கர்த்தர் சொன்ன உடனே. ஆனால் கர்த்தர் எவ்வளோ உணர்த்தினாலும் நமக்கு சில இடங்களில் வெளியே வர முடியலையே. நாம் என்ன செய்வோம்னு கலங்குறோமே. அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பவர், என் பாரங்கள் யாவற்றையும் அவர் சுமப்பவர். அகஸ்டின் மாதிரி பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம், நல்ல பாட்டு. நான் பாடலில் பாடுனா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், எனக்கு நல்லா தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்முடைய பாரங்கள் எல்லாம் சுமப்பவர். விசுவாசித்தால் போதும்.
உன்னை ஒப்பு கொடுத்தால் போதும், நீ உணர்ந்தால் போதும், நீ அறிக்கையிட்டால் போதும், நீ திரும்பினால் போதும். விட்டவைகளை விரும்பாதே, தேவனிடத்தில் திரும்பு. அதுதான் மனம் திரும்புதல். நீங்க எல்லாரும் இந்த அனுபவத்தில் வந்து நீங்க இப்ப விசுவாசிகளா இருக்கிறீங்களா இல்லையா நீங்க சிந்திச்சிடுங்க. இல்லைன்னா நீங்க பாவியிலும் மோசமான பாவின்னு அர்த்தம். வார்த்தைகளுக்காக மன்னிங்க. வேதத்தின்படி அப்படிதான். என்ன சொல்லுது வேதம்? அறிந்தும் அதன்படி செய்யாதவன் சொல்ல மாட்டீங்களே, அநேக அடிகளுக்கு பாத்திரவானா இருக்கிறான். மன்னிப்பு கேட்டால் தப்பிக்கலாம். இதயத்தை கடினப்படுத்தினா சிக்கல் தான். உலகத்தில் நீ சிக்கல் இல்லாமல் வாழலாம், ஆனால் கடைசியில் சிக்கல் இருக்கு, மொத்த சிக்கல் வரும். அல்லேலூயா. நீங்கள் அறிந்தது உண்டானால், மனம் திரும்பினது உண்டானால், பழைய வாழ்க்கையை விட்டு விடுங்கள், பழைய சுவாபத்தை விட்டு விடுங்கள், ஜென்ம சுவாபத்தை விட்டு விடுங்கள். வேத பிரமாணத்தின்படி தேவனுடைய சித்தப்படி உங்கள் வாழ்க்கையை அமை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை பார்த்தா அவர் வந்து என்ன செய்வார்னா, இயேசுவுக்கு விரோதமான காரியங்களை செய்வதுதான் அது நல்ல காரியம், அதுதான் பக்தி மார்க்கம், அதுதான் உண்மை என்று எண்ணி தம்மை அதற்கு ஒப்பு கொடுத்தவர். அவர் தமஸ்குக்கு நேரம் போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அவர் எப்படி ரட்சிக்கப்பட்டார்னு சொல்றேன். போயிட்டு இருக்கும்போது ஒரு வெளிச்சம், எல்லாம் கூட எல்லாம் போர் வீரர்கள் ஆயுதம் வச்சு ஜம் ஜம்னு போயிட்டு இருக்காரு. எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். போயிட்டு இருக்கிறாரு. அப்பொழுது திடீரென்று வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. உடனே அவன் தரையில விழுந்தான். குதிரையில போயிட்டு இருக்காரு, தரையில விழுந்தார். சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அல்லேலூயா. இது இல்லாத இன்னொரு விதத்தில் ஒரு இது ஒரு மனிதனோட ரட்சிப்பை சொல்றேன். அவன் அதுவரை ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக, அதுதான் என் வாழ்க்கையில லட்சியம், அதுதான் சத்தியம், அதுதான் நித்தியம், அப்படியே ஓடிட்டு இருந்த ஒருவனை கர்த்தர் சந்திக்கிறார். அப்பொழுது நடந்தது என்ன? அதெல்லாம் முடியாது, நான் தமஸ்குல போவேன், சபையை அடிப்பேன், கிறிஸ்துவனை கொல்லுவேன், அதுதான் என் லட்சியம் அப்படின்னு சொன்னாரு. கவனிங்க, அடுத்து சொல்றாரு பாருங்க. அதற்கு அவன் ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார்? தெரியல, தெரியல. ஆனால் அந்த காரியத்தை செய்தவர் ஆண்டவர் என்று அவன் அறிந்திருந்தான். அல்லேலூயா. காரணம், அங்கே ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. எத்தனையோ தடவை, எத்தனையோ தடவை சுவிசேஷ ஒளி உன்னை சுற்றி பிரகாசித்திருந்தும் உன்னை அழைக்கிறவர், அந்த ஒளியை தந்தவர் யார் என்று திரும்பி பாராமலே இருக்கிற அனுபவம் இங்கு எத்தனை பேருக்கு உண்டு?
அவன் அவ்வளவு பெரியவன், கற்றவன், பெரியவன், எல்லாம் உள்ளவன், யாரும் குற்றம் சாட்ட முடியாதவன். சொல்றான், நியாயப்பிரமாணத்தின்படி என்னை எவருமே குற்றம் சாட்ட முடியாது என்றவன். அவன் சொல்றான், முடியாதுன்னு சொல்லல. முதல்ல ஆண்டவர் என்ன சொன்னான்? என்னை தொடுகிறவர், என்னோடு இடைபடுகிறவர். இந்த வெளிச்சம் இது உலகத்துக்குரிய அல்ல, இது வேதத்தின் வெளிச்சம், விடுதலையின் வெளிச்சம், இது சுவிசேஷ வெளிச்சம், என்னை அசைக்கிற வெளிச்சம், என்னை உருவாக்குற வெளிச்சம், என்னை போதிக்கிற வெளிச்சம், என்னை தடுத்து நிறுத்துகிற வெளிச்சம். அது ஆண்டவராகத்தான் இருக்க முடியும். யாருன்னு தெரியல, தெரியும் முன்னாலே ஆண்டவர் என்று அறிக்கையிட்டான். நீர் யார் என்று கேட்டான். ஆண்டவர் யார் என்று நன்றா தெரிந்தும், ஆண்டவர் யார் என்று, இயேசு யார் என்று நன்றாய் தெரிந்திருந்தும், அருமையான சகோதரா சகோதரி, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் வாழ்க்கையிலே ஆண்டவரை அறிக்கையிடுகிறாயா? உன் வாழ்க்கையில நான் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வியை இதுவரை கேட்டிருக்கிறாயா? நீ விரும்புகிற யாவற்றையும் தேவனுக்கு விரோதமான காரியங்களையும் அறியாமல் செய்கிறது போல நீ தெரிந்தே செய்கிறாய். மீண்டும் சொல்லுகிறேன், நீ விரும்புகிற காரியங்களையும் உனக்கு வேண்டிய காரியங்களையும் நீ அறியாமலே செய்வது போல நீ எல்லாற்றையும் தெரிந்தே செய்கிறாய். அவன் கேட்டான், ஆண்டவரே நீர் யார்? அடுத்து கேட்டான், அடுத்த அடுத்து என்ன கேட்கிறாரு? அப்ப இதை ஆண்டவர் பதில் சொல்றாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. நீங்க இயேசுவை துன்பப்படுத்துறீங்களா? அவரை ஆறுதல் படுத்துறீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இயேசுவை துன்பப்படுத்துகிற ஒரு நபரா அல்லது அவருடைய பாரத்தை சிலுவையை சுமக்கிற ஒரு நபரா? இன்று ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? கிறிஸ்தவத்தில் சமுதாயத்தில் நல்லா நடந்தா போதுங்க, அவன் பெரியவன், அவன் குற்றம் இல்லாதவன், அவன் கெட்டிக்காரன், அவன் நல்லவன், சமுதாயத்தில் நல்லா இருந்தா போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது. அதுதானே இன்றைய கிறிஸ்தவம். அலங்கோலமான கிறிஸ்தவம், ஆகாமல் போன அழுகி போன கிறிஸ்தவம் இன்றைய கிறிஸ்தவம். ஆண்டவரே நீர் யார்? அதுக்கு சொன்னார் ஆண்டவர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே.
ஆண்டவரே யார் என்று தெரியாதவனை பார்த்து நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று ஒரு சத்தம் வந்தபோது அவன் அறிந்து கொண்டான் தான் யார் என்று, ஆண்டவர் யார் என்று, துன்பம் என்ன என்று அவன் அறிந்து கொண்டான். எத்தனை ஆண்டுகள் ஆலயத்தில் வந்து ஆசனங்கள் அமர்ந்து வார்த்தைகளை கேட்டும், குடும்ப ஜெபங்களில் அமர்ந்தும், ஏதோ ஆண்டவர் ஒரு வேலைக்காரனை போல உன் வீட்டில் நின்றுக்கிறத இன்னைக்கு நீ அறிகிறாயா? அறியலை. இல்லை. ஏன்னா உலகத்தில் நாம் ஐஸ்வர்யம் என்ன இருக்கணும் பற்றிலாம் ஆண்டவரை நாம் அறிய முடியாது, கஷ்டம். அவன் அறிந்து கொண்டான். ஆண்டவருக்கு எதிராக சென்றவன் அறிந்து கொண்டான். ஆண்டவருக்கு சமூகத்தில் வருகிற நீ அறிந்து கொண்டாயா? கேள்வி. நான் அறிந்து கொண்டேனா? அடுத்து பாருங்க. அடுத்து நான் என்ன செய்யணும் அப்படின்னு தானே கேட்கிறான். ஆ, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா? அவனுக்கு தெரியல முள்ளில் உதைக்கிறவன்னு, ஆண்டவருக்கு எதிராக காரியங்களை செய்கிறவன்னு அவனுக்கு தெரியல. ஆண்டவருக்கு எதிராய் செய்த காரியத்தை அவன் ஆண்டவருக்கு தொண்டு செய்கிறது என்று நினைத்தான். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை, இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, இதுதான் ஆண்டவருக்கு பணிவிடை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற நீ ஆண்டவருக்கு எதிராய் கிரியை செய்கிறாய் என்பதை இதன் மூலம் உனக்கு சொல்லுகிறேன். அது நானா இருந்தாலும் நீங்கள் இருந்தாலும் யாரோ ஒருவர் இருந்தால் நீங்கள் மாறிடுங்க. இப்போ உரிமையோட பேசுகிறேன். ஏன்னா யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு வசனம் இருக்கும், யாரையும் நம்பாதப்பா இருக்கு, அதில் நான் குறித்து வச்சிருக்கேன். யாரையும் நம்பாத, மடியில் படுத்திருக்கவனையும் நம்பாத, என்ன மாத்திரம் நம்பு. சபையை நம்பி ஏமாந்த ஊழியக்காரங்க நிறைய இருக்காங்க. நானும் ஏமாந்துட பார்த்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் கர்த்தர் தெளிவு தராரு. நான் தந்தால் தான் ஜனங்கள் இருப்பாங்க, நான் சொல்லலைன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. நான் சொன்னால் எல்லாரும் இருப்பாங்க. நீ யாரையும் இருத்த அமர்த்த முடியாது, அனுப்ப முடியாது. எனக்கு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனால தான் தைரியம் பேசுகிறேன். உங்களெல்லாம் பேச வேண்டியதை பேசலைன்னா ஆண்டவர் எனக்கு தந்த வேலையை நான் சரியாய் செய்யவில்லை என்று அர்த்தம். நான் கள்ள ஊழியக்காரன் என்று அர்த்தம். நீங்கள் உங்களுக்கு தொழிலுக்கு ஒரு உத்தியோகஸ்தனை வச்சிருந்தா சம்பளம் கொடுத்து வச்சிருக்கீங்க. அவன் இந்த வேலையை சரியாக செய்யாமல் அங்கே உள்ளவங்களோட சீட்டு விளையாடிட்டு இருக்கான்னு வச்சுருங்க, சந்தோஷமா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அப்படி என்னால் அது என்ன, அது சரியா? நான் இந்த ஊழியத்தை சரியா செய்யாவிட்டாலும் அவன் தான் நான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் அப்படி இருக்க மாட்டேன். அல்லேலூயா. அப்படி இருக்கவே மாட்டேன் நான். அல்லேலூயா. யாருமே ஏற்றுக்கொள்ளாத போதும் இயேசு சிலுவையில் மரித்தாரே.
அவர் மரிக்கும் போதும் அவரை கொன்றவர்களுக்காக அவர் கிரையம் கொடுத்து விட்டு தாங்க மரிச்சார். பிதாவே, இதுவரை உள்ளது சரி, இப்ப நாலு பேர் என்ன கொல்றான், இவங்களை மன்னிச்சிருங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்தவம் அது எவ்வளவு புனிதமானது தெரியுமா? அது எவ்வளவு குற்றமற்றது என்பது குற்றமற்றது என்று உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வளவு பலன் உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? அது என்னென்ன இந்த உலகத்தில் செய்யும் என்று உங்களுக்கு தெரியுமா? அது ஆதி முதல் இதுவரை எதை நிலை நிறுத்தி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிகிறீர்களா? ஆவிக்குரியவன் அதை அறிந்து கொள்வான், உலகத்தான் அதை அறிய மாட்டான். அந்த கிருபைகளை கர்த்தர் நம்முடைய சபைக்கு தருவாராக. அல்லேலூயா. அடுத்து என்ன செய்கிறாரு? நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு என்ன சொல்லுவார்? ஆ
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான்.
ஆ அந்த நேரத்தில் ஒண்ணுமே தெரியாத நேரத்தில் அவன் கேட்ட கேள்வி, நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? He is submitting completely to the will of God. தேவனுடைய சித்தத்திற்கும் தேவனுடைய தீர்மானத்திற்கும் அந்த வேளையில அவன் பூர்ணமாய் ஒப்பு கொடுக்கிறான். தேவனுடைய சித்தமும் தேவனுடைய தீர்மானமும் அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய கொள்கைக்கும் அவனுடைய செயலுக்கும் அவனுடைய வாழ்க்கைக்கும் முற்றுமாய் எதிராக இருந்தது. ஆனாலும் அதை பார்க்கவில்லை. உம்முடைய சித்தம் என்ன? என்னை நான் காலியாக்கிட்டேன், என் சித்தம் எனக்கு வேண்டாம், என் வேலை தொழில் ஒன்றும் வேண்டாம், என் நோக்கம் வேண்டாம், நான் நான் சரி நினைச்சது வேண்டாம், உம்முடைய சித்தம் என்ன அதை செய்கிறேன். He complete, completely abolished his will. சுய சித்தத்தை அழிச்சாங்க. உம்முடைய சித்தத்தை எனக்குள்ள வைங்கன்னு சொன்னான். சுய சித்தம் நமக்குள்ள அழிஞ்சிருக்கா? இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி முடிக்கணும், இது மட்டும்தான் வாழ்க்கையில கர்த்தர் தந்தாரா? ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தை தரவில்லையா? தரவில்லை என்றால் நீ ஆவிக்குரியவன் அல்ல, ஒரு ரட்சிப்பு சரியல்ல, நீ மனம் திரும்பவில்லை. You are a formal Christian. ஒரு ஒரு சாதாரண கிறிஸ்து, சமுதாய கிறிஸ்தவன், சம்பிரதாய கிறிஸ்தவன். ஏமாந்து போகாதுங்க. ஒரு ச ஒரு சம்பிரதாய கிறிஸ்தவனா இந்த சபைக்குள்ள யார் இருக்கக்கூடாதுன்னு ஏன் வாஞ்சங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு சிலருக்கு தோட்டங்கள்லாம் இருக்கு. உங்கள் தென்னந்தோட்டத்தில் ஒரு நூறு தென்னை மரம் நிற்கி, அதில் ஒரு ஐம்பது தென்னை மரம் நிற்கி. ஆ ரெண்டு மூணு காய்க்காட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? ரெண்டு மூணு காய்க்காட்டி போட்டு சும்மா அடகு. ஒரு ஐம்பது ஆடு வச்சுருக்கீங்க, ஒரு நாலு ஆடு பாலே கறக்காது. ஆ கறக்காட்டுன்னு போட்டு சொல்லுவீங்களா? என்னன்னு பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? பார்ப்பீங்கல்ல? உங்கள ஒரு காரியம் வேணா நான் பார்க்கணுமா வேண்டாமா?
பால் இல்லை, தேங்காய் இல்லை, கனி இல்லை, அதை நான் கண்காணிக்கணுமா வேண்டாமா? நிசப்தம். நான் கண்காணிப்பேன், முடிஞ்சா ஏற்றுக்கொள்ளுங்க, அது உங்கள் காரியம். எனக்கு கர்த்தர் நல்லா என்னை தைரியப்படுத்தியிருக்காருங்க. ரொம்ப பிரயாசத்தில் தான் நான் இதை வந்திருக்கேன். ஏன்னா நிறைய ஆலோசனை எங்கள் பாஸ்டர் போது பாஸ்டர் சொல்லுங்க, உலகத்தில் சொல்லுவாங்க, சொல்லிப்பாரு, தள்ளிப்பாரு, தள்ளிக்கலான்னு. விட்டுருங்க பாஸ்டர், உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை, இது முடியாது, கர்த்தரே மாத்திராரு காலத்தை முடியாது, நீங்கள் தலையிடாங்க. இல்லை இல்லைங்க, கர்த்தர் என்ன தைரியம் நல்ல நல்ல தைரியப்படுத்துறாரு. சொல்லக்கு தானே ஒன்று வச்சிருக்கேன், சொல்லணுமான்னு ஏன் என்கிட்ட கேட்குறேன்? ஹல்லேலூயா. இதை சொல்லத்தானே ஒன்று வச்சிருக்கேன், பிறகு ஏன் சொல்லணுமான்னு என்கிட்ட கேட்குறேன்? நீ சொல்லு, நான் சொல்லியே கேட்கல, நீ சொல்லு, கேட்பாங்க கேட்காதுன்னு உள்ளது ஏன் காரியம், சொல்ல வேண்டியது உன் காரியம். ஹல்லேலூயா. அவன் சொன்னான், என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? தன்னுடைய சுயத்தையே அழிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் வெளியே போட்டான். என்ன செய்யணும்னு சொல்லுங்க. He submitted completely, surrendered completely, and he offered himself to the will of God. தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை வெறுமையாக்கி அவன் ஒப்பு கொடுத்தான். பவுலுடைய ஒரு ரட்சிப்பு அதுதாங்க.